உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இப்போ அந்த பதிவில் வந்து எதை பத்தி பார்க்க போகிறோன்னா தமிழ்நாட்டில் வந்து இன்னமும் இந்த திமுகவை சேர்ந்தவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா சோரில் பூராமே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா கலைஞர் நூறுன்னு போட்டு தமிழ் இன தலைவர் அப்படின்னு போட்டு நூறாவது பிறந்த நாளமா அவருக்கு இதை வந்து பெருமையா வந்து மே மாதத்தில் எழுதிட்டாங்க இந்த மே மாதம் வந்து என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களுமே தெரியும் தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சியும் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்களும் தான் இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களை வந்து கொத்து கொத்தா சாகிறதுக்கு வந்து காரணம் அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா சும்மா வந்து நான் அவங்களுக்கு போகிற நிறுத்துறதுக்காக உண்ணாவிரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடினார் ஒரு மணி நேரம் சும்மா படுத்துக்கிட்டு இந்த சைடு வந்து மனைவி துணைவியை வச்சுக்கிட்டு நாடகம் மாடினார் அப்படிப்பட்டவருக்கு இன்னும் இங்கே திமுக வச்சேர்ந்த உடன்பிறப்புகள் வந்து தமிழின தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நூறாவது பிறந்தநாள் சொல்லி போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்போ தமிழ் தலைவர் அப்படின்னா யார் அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களுக்கும் ஒரே தமிழ் தலைவர் தான் அது வந்து மேதகுவே பிரபாகரன் அவர்கள் மட்டும்தான் அப்போ இங்கே வந்து தமிழின தலைவர்னு இந்த உடன்பிறப்புகள் வந்து இதில் சுபத்தில் வேணால் எழுதலாம் ஆனால் வந்து அவங்களால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களினுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆறாத வடிவம் வந்து யாருமே மாற்ற முடியாது காரண கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து தமிழ் இனத்தினுடைய துரோகி அப்படிங்கிறது தான் உண்மை அப்போ இவங்க வந்து இந்த உடன்பிறப்புகள்லாம் அந்த சோகத்தில் எழுதும்போது இதை பார்க்கும்போது கோபமாகவும் ஆத்திரமாகவும் வருது என்னென்னா இந்த மே மாதம் மே பதினெட்டில் வந்து இணை எழுச்சி நாள் வந்து கொண்டாடுவோம் இப்போ கொண்ட அங்கே இறந்த தமிழர்களினுடைய நினைவை வந்து போட்டுவோம் உப்பில்லாத கஞ்சியை வந்து உண்டு அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியை வந்து கொண்டாடுவோம் இப்படிப்பட்ட சூழலில் ஜூன் மாதம் இவருடைய பிறந்தநாள் வருதாமா ஜூன் மாதத்துக்கு இப்போ சோத்த பூரா அடிக்கிறானுங்க தமிழின தலைவர் கலைஞர் நூறு அப்படிங்கிறது இப்போ இது எவ்வளோ பெரிய கொடுமைன்னு பாருங்கள் இந்த கொடுமையை பண்ணிக்கிட்டு இருக்கிறது வேற யாருமே இல்லை திமுகவை சேர்ந்த உடன் பிறப்புகள் தான் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் நூறாவது பிறந்த தமிழின தலைவரான் தமிழ் இன துரோகி கருணாநிதி தமிழ் இன துரோகி கருணாநிதி தமிழ் இன தலைவர் மேதகுவை பிரபாகரன் அவர்கள் தான் வரலாற்றிலே வந்து பதிஞ்சிருக்கு தமிழ் மக்களினுடைய மனதில் வந்து ஆழமாக வந்து பதிஞ்சிருக்கிறது தமிழின தலைவர் மேதகுவை பிரபாகரன் அவர்கள் மட்டும்தான்